சார் எங்கள் ராசி துலாம் சார், ஆனால் நாங்கள் தூள் தூளாக மாறிவிட்டோம் சார் அப்படின்னு தான் நிறைய துலா ராசிக்காரர்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு காரணம் என்ன? இவர்களுக்கு இது நாள் வரை அஷ்டமஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருந்தார். இந்த அஷ்டமம் அப்படிங்கிறது நமக்கு ஏதாவது ஒரு துன்பத்தையும் ஒரு துயரத்தையும் ஒரு கஷ்டத்தையும் தொடர்ந்து கொடுத்து கொண்டே தான். பக்கம் ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஆறாம் வீட்டுக்கு போய்விடுகிறது. அப்போ அதுவும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் ஐந்தாம் வீட்டுக்கு வருவதும் அவர் குரு பார்வையை பெறுவதும் இவர்களுக்கு ஒரு பெரிய கிடைக்க வேண்டிய அங்கீகாரம், கௌரவ பதவிகளாக இருக்கலாம். இவை அனைத்திலும் மேன்மை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். அப்புறம் சுக்கிரனின் நட்சத்திரமான பூரத்தில் கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். அப்பொழுது உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, ஹாய் எவ்ரி ஒன், ஆன்மீக பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோவில் நம்ம ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சி, இது இப்போ வரப்போகிற இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது மே மாதம் 18ஆம் தேதி நடக்க இருக்கிறது. அதற்கு 4 நாட்கள் முன்னதாகவே குரு பெயர்ச்சி, அதாவது மே மாதம் 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. இப்போ இந்த ராகு கேது குரு பெயர்ச்சியில் ஒரு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, ரெண்டுத்தையும் நாம் தனித்தனியாக பிரித்து பார்க்க முடியாது. ஏன் இதற்கு என்ன காரணம்னா, ராகுவை குரு பார்க்க இருக்கிறார். அதாவது இது நாள் வரை மீன ராசியில் இருந்த ராகு பகவான் இனி கும்பராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். இது நாள் வரை ரிஷப ராசியில் இருந்த அந்த குரு பகவான் இனி மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். உங்களது ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியும் ராகுவின் மேல் விழுகக்கூடிய இந்த குருவின் பெயர்ச்சியும் என்ன செய்ய போகிறது என்பதை இப்பொழுது விரிவாக காண இருக்கிறோம். துளாராசிக்காரர்களை இருந்து எடுத்துக்கொள்வோம். அதாவது கடகராசிக்காரர்கள், ரிஷபராசிக்காரர்கள் எந்த அளவுக்கு பாதிப்பை அடைந்தார்களோ அதற்கு நிகரான ஒரு பாதிப்பை துளாராசிக்காரர்களும் இது நாள் வரை அடைந்தார்கள். சார் எங்கள் ராசி துலாம் சார், ஆனால் நாங்கள் தூள் தூளாக மாறிவிட்டோம் சார் அப்படின்னு தான் நிறைய துளாராசிக்காரர்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இவர்களுக்கு இது நாள் வரை அஷ்டமஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருந்தார். இந்த அஷ்டமம் அப்படிங்கிறது நமக்கு ஏதாவது ஒரு துன்பத்தையும் ஒரு துயரத்தையும் ஒரு கஷ்டத்தையும் தொடர்ந்து கொடுத்து கொண்டே தான் இருக்கும். இங்க குரு என்பவர் தனகாரகன். பொதுவாகவே காரகத்துவத்தில் எடுத்துக்கிட்டோம்னா குரு என்பவர் தனம்.
அப்போது அந்த தனம் என்பது இவர்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது. 8ஆம் இடம் என்பது இவர்களுக்கு நிறைய தோல்வி, அவமானம் போன்ற விஷயங்களை கொடுத்தது. அதாவது ஏதாவது ஒரு விஷயத்தில் போய் முதலீடு செய்து விடுவார்கள், பிறகு அதற்குண்டான ஒரு ரிட்டர்ன்ஸ் வராமல், இவர்கள் கொடுக்க வேண்டிய இடத்தில் அந்த வருமானத்தை கொடுக்க முடியாமல், அந்த பேமெண்ட்டை கொடுக்க முடியாமல் நிறைய பிரச்சனைகளையும் கடன் தொல்லைகளையும் நோய் தொல்லைகளையும் தொடர்ந்து அதுக்கு ட்ரீட்மெண்ட் ட்ரீட்மெண்ட் என்று அலைந்து இருக்க வேண்டிய ஒரு பிரச்சனையையும், நிறைய பேருக்கு இதனால கூட வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு, அதுக்கு ஒரு மீடியேஷனுக்கு போனால் ஆப்போசிட் நபர் வராமல் போனது, இது போன்ற அனைத்து பிரச்சனைகளையும் கொடுத்தது. 6ஆம் இடத்தில் இதனால் வரை ராகு என்பவர்களுக்கு கொஞ்சம் அனுகூலமாக இருந்தாலும் இந்த பக்கம் 12ஆம் இடத்தில் கேது பகவான் வந்து அமர்ந்து நிறைய துளாராசிக்காரர்களை வெளிநாட்டிலையும் போய் ஏகப்பட்ட பிரச்சனைகளை கொடுத்தது. அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வைத்தது. அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரிட்டர்ன்ஸ் வருமானு தெரியாது, எங்கே போச்சுன்னு தெரியாது. ஆனால் நம்ம வாங்கின கடனுக்கு வட்டியை மட்டும் கரெக்டாக கொடுக்கணும். நமக்கு கொடுக்க வேண்டியவங்க யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம யாருக்காவது கொடுக்கணும்னா கரெக்டாக டிஜிட்டல் எஃபெக்டில் வந்து வாங்கி கொண்டு போய் விடுவார்கள். இதுதான் துளாராசிக்காரர்களுக்கு இது நாள் வரை நடந்தது. இப்போது இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு நம்ம சொல்லணும்னா, ராசிக்கு குரு பார்வை, குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிறது அனைவருக்குமே தெரியும். துளாராசியில் பிறந்த இன்னைக்கு பிறந்த குழந்தைக்கு கூட இப்போ ராசிக்கு குரு பார்வை வரப்போகுதுங்கிற அளவுக்கு மனப்பாடமாக எல்லாருக்குமே துளாராசிக்காரர்களுக்கு இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுங்கிறது தெரிஞ்சிருச்சு. இந்த பக்கம் 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் 6ஆம் வீட்டுக்கு போய்விடுகிறது. அப்போ அதுவும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட். 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் 5ஆம் வீட்டுக்கு வருவதும் அவர் குரு பார்வையை பெறுவதும் இவர்களுக்கு ஒரு பெரிய ஜாக்பாட்டு. இந்த பக்கம் 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது 11ஆம் பாவம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு வருகிறது. இந்த ஒரு விளம்பரத்தில் சொல்லுவாங்களே, கண்ணா லட்டு திங்க ஆசையா இல்லை 2 லட்டு திங்க ஆசையான்னு சொல்லுவாங்களே, இது வந்து 4 லட்டு திங்குவதற்கு ஆசையான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நிகரான அனுகூலமான பலன் கண்டிப்பாக கோச்சாரத்தில் வருகிறது. இதுபோல் ஒரு வாய்ப்பு இனி துளாராசிக்காரர்களுக்கு எப்பொழுது வரும் அப்படிங்கிறது ஒரு ஜோதிடராலேயே கணிதம் செய்ய முடியாது. ஏதாவது ஒரு கிரகம் ஃபேவரபுளாக வரும், இல்லை 2 கிரகம் ஃபேவரபுளாக வரும் வருஷாந்திர கிரகங்களில். இப்போ 4 கிரகங்களுமே இவர்களுக்கு ஃபேவரபுளாக வருது. இப்போ ராசிக்கு குரு பார்வைங்கிறது சுபத்துவம், பூரணமான அனுகூலம், வெற்றி, வாய்ப்பு. நாம் எங்கே தலை குனிந்து நடந்தோமோ அங்கே தலை நிமிர்ந்து நடக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, ஒரு சபையில் ஒரு பொதுத்தளத்தில் நமக்கு அங்கீகாரம், மரியாதை, ஒரு முதல் அந்தஸ்து அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பை இந்த குரு பகவான் நமக்கு ஏற்படுத்துவார். ராசிக்கு 3ஆம் இடம் வெற்றி ஸ்தானம், முயற்சி ஸ்தானம், பெயர், புகழ், அந்தஸ்து.
பாவகாதிபதி பாவகத்தை பார்ப்பது பாவக புஷ்டி. அப்போ மூணாம் இடம் வலுப்பெறுகிறது. இப்போ மூணாம் இடம் வலுப்பெறும் பொழுது நமக்கு ஒரு இடம் விற்கணும், ஒரு வீடு விற்கணும், ஒரு வாகனம் விற்கணும் அப்படின்னு நல்ல விலைக்கு அந்த பொருளை விற்று வேற ஒரு நல்ல லக்ஸுரியான ஒரு ஐட்டத்தை வாங்கக்கூடிய அமைப்பு, கடனை தீர்க்கக்கூடிய அமைப்பு, வம்பு வழக்கு தீர்க்கக்கூடிய அமைப்பாக வருகிறது. ஐந்தாம் இடத்துக்கு குரு பார்வை. ஐந்தாம் இடம்ங்கிறது நமக்கு பூர்வீகஸ்தானம், புத்திரஸ்தானம், மந்திரஸ்தானம். இது நாள் வரை துளாராசிக்கு சனி பகவான் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் குழப்பத்தையும் கொஞ்சம் டென்ஷனையும் கொடுத்து கொண்டு தான் இருந்தார். நிறைய பேர் வந்து என்ன பண்ணாங்க, குழந்தைகளை வந்து வேற டியூஷனில் போட்டது, வேற ஸ்கூலில் சேர்த்தது, புது ஸ்கூலில் சேர்த்ததுக்கப்புறம் பழைய ஸ்கூலே நல்ல ஸ்கூல்னு ஒரு விதத்தில் மனதுக்குள்ளே புலம்பிக் கொண்டிருந்தது. இது போன்ற பிரச்சனைகள்லாம் தீரும். வயதை அனுசரித்து குழந்தைகளுக்கு அது கல்வியாக இருந்தாலும் அல்லது வேலை வாய்ப்பாக இருந்தாலும் அல்லது திருமணமாக இருந்தாலும் வெளிநாடு தொடர்பாக இருந்தாலும் அனுகூலமான பலன் ஏற்படும். அதாவது இதுநாள் வரை ஐந்தாம் வீட்டில் சனி பகவான் இவர்களது புத்திரஸ்தானத்தில் அமர்ந்தது மட்டுமல்லாமல் ஐந்தாம் வீட்டுக்கு இரண்டாம் வீட்டில் ராகுவும் எட்டாம் வீட்டில் கேதுவும் வந்து அமர்ந்து குழந்தைகளையும் ரொம்ப டென்ஷன் படுத்தி கோபப்படுத்தி ஒரு விதத்துல கொஞ்சம் கசப்பான அனுபவங்களை கொடுத்தது. இப்போ புத்திரஸ்தானத்துக்கு குரு பார்வை. இப்போ குழந்தைகளுக்கு அவர்களது வயதை அனுசரித்து திருமணம். சார் திருமணம்னு சொல்றீங்களே, குழந்தைன்னு சொல்றீங்களே சார், 60 வயசு அப்பாவாக இருந்தாலும் அவருக்கு 30 வயது பையனோ 30 வயது பொண்ணோ குழந்தை தான். அதனால கண்டிப்பா அனுகூலமான பலன்கள் என்பது ஏற்படும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இவர்களுக்கு நிறைய வாய்ப்புகளையும் வெற்றிகளையும் ஏற்படுத்துவார். முதலில் ராகு பகவான் இங்கு குருவின் நட்சத்திரத்தில் வரும் பொழுது இவர்களது கடன் தீரும், நோய் தீரும், வம்பு வழக்கு எதிரி சத்ரு தொல்லை தீரும். பிறகு ராகு பகவான் சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் வரும் பொழுது வாய்ப்புகள் பன்மடங்கு பெருகும். பிறகு இதே ராகு பகவான் செவ்வாயின் நட்சத்திரமான அவிட்டத்துக்கு வரும் பொழுது ஃபேமிலி பார்ட்னர், லைஃப் பார்ட்னர், ஏனென்றால் செவ்வாய் என்பவர் இங்கு 2 7 வீடுகளை குறிகாட்டுவதனால் லைஃப் பார்ட்னர் மூலமாகவும் வியாபார கூட்டாளிகள் மூலமாகவும் நன்மை என்பது ஏற்படும். அதாவது வியாபார கூட்டாளிகள் பிரிந்து போக வேண்டிய சூழ்நிலையில் இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான பலன்கள் என்பது ஏற்படும். இந்த பக்கம் மறந்துட்டீங்களே சார், 11ஆம் பாவம் லாபஸ்தானத்தில் கேது பகவான் வருவது என்பது, திரும்பவும் அங்கே கேது பகவான் வருவதற்கு 16 வருஷம், 16.6 இயர்ஸ்.
அதாவது 16.5 வருடம் ஆகும். இப்போ கேது பகவான் முதலில் உங்களுக்கு சூரியனின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது அரசாங்கத்திலிருந்து உங்களுக்கு வர வேண்டிய குட் நியூஸ் எதுவாக வேணாலும் இருக்கலாம். அது உங்களுக்கு வர வேண்டிய பேமெண்ட்டாக இருக்கலாம், ஆர்டர்ஸாக இருக்கலாம், உங்களது தந்தைக்கு வர வேண்டிய பாக்கிகளாக இருக்கலாம், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் கௌரவ பதவிகளாக இருக்கலாம். இவை அனைத்திலும் மேன்மை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். அப்புறம் சுக்கிரனின் நட்சத்திரமான பூரத்தில் கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். அப்பொழுது உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, உங்களுக்கு ராசியாதிபதியாகவே சுக்கிரன் வருவதனால் மேலும் மேலும் உங்களுக்கு செல்ஃப் டெவலப்மெண்ட், இம்ப்ரூவ்மெண்ட், அடுத்த காலகட்டத்துக்கு பயணிக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். பிறகு கேது பகவான் சொந்த நட்சத்திரத்தில் லாபஸ்தானத்தில் சஞ்சாரிக்கும் பொழுது நினைத்த காரியத்தில் வெற்றி, உங்களது லாபத்தை எவ்வாறு பன்மடங்காக மாற்றிக்கொள்வது போன்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். இதுக்கு ஃபெதர் ஆன் the gap என்று சொல்வதை போல் ராசிக்கு குரு பார்வை. அதாவது நாம் சொல்லக்கூடிய இந்த பலன்களை எல்லாம் மேலோட்டமாக நீங்கள் நல்லா இருப்பீங்க, வெளிநாடு போவீங்க, நீங்கள் வருவீங்க, நீங்கள் வீடு வாங்குவீங்க அப்படின்னு சொல்லாமல் கிரக நிலைகள், கிரக தத்துவம், பாவக நிலைகள், பாவக தத்துவம் இவை அனைத்தையும் நாம் எடுத்து சொல்வதன் மைய நோக்கம் புதிதாக ஜோதிடம் பயில்பவர்களுக்கு இந்த நிகழ்ச்சியானது ஒரு வழிகாட்டியாக இருக்கும். ஏன்னா நம்மளுடைய காணொலியை பார்க்கக்கூடிய நபர்களில் நிறைய பேருக்கு ஜோதிட ஞானம் நன்றாகவே இருக்கிறது. இப்போ பரிகாரம்னு வந்துருச்சுன்னா என்ன பண்ணலாம்? துளாராசிக்காரர்கள் ஐந்தாம் பாவத்தில் வரக்கூடிய ராகு குருவின் பார்வையை பெறுகிறது. இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைகளில் துர்கா வழிபாடு, சக்தி வழிபாடு, அதாவது காமாட்சி அம்மன், மீனாட்சி அம்மன் போன்ற அம்மன் வழிபாடு, செவ்வரளி மலர்கள் வைத்து பூஜை செய்து அர்ச்சனை அபிஷேகங்கள் செய்து பிரசாதங்கள், இனிப்புகள் வழங்குவது என்பது இவர்களுக்கு ஒரு நல்ல அனுகூலமான பரிகாரமாக இருக்கும். பெருமாள் கோயில்களில் உள்ள அந்த யானைகளுக்கு இனிப்பு தீனிகள், இனிப்பு பண்டங்கள் வழங்குவதும் ஒரு நல்ல பரிகாரமாக இருக்கும். மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகிக் கொண்டிருக்கிறது. துளாராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியும் ராகுவுக்கு கிடைக்கக்கூடிய அந்த குரு பார்வையும் ஒரு பெரிய ஜாக்பாட்டாக இருக்கிறது. மேலும் தொடர்ந்து இணைப்பிலிருங்கள். பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. வாழ்த்துக்கள். நன்றி.